மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பச்சாம்பாளையத்தில் உள்ள எஸ்கேஎல் பப்ளிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு விழாவானது 30/1/2026 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு தொடங்கியது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அவிநாசி காவல் ஆய்வாளர் எஸ். ராஜபிரபு, தேசிய குத்துச்சண்டை வீராங்கனை வி. மலர்விழி கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்வில் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் கோவிந்தசாமி அவர்களும், தாளாளர் ஜி. ராதாமணி, செயலாளர் செல்வி ஜி. அனுராகவி, முதல்வர் திருமதி பி. மீனாட்சி, துணை முதல்வர் ஆர். பிரபு மற்றும் பெற்றோரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட புகைப்பட கலைஞர் கார்த்திகேயன். நன்றி.